Hi friends, block educational officer, வட்டார கல்வி அதிகாரி. இந்த எக்ஸாமுக்கு நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஓகேங்களா? நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவுமே வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து ஒரு சப்ஜெக்டில் எப்படி வந்து focus பண்ணுறது எல்லாமே நான் அந்த வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ரெண்டாவது, இந்த மாதிரி நோட்டில் நம்ம எழுதும்போது நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்லேயுமே எனக்கு வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இந்த சயின்ஸ்லலாம் நீங்கள் வந்து அந்த நோட்டில் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பக்கத்துலேயே இருந்து ஒருத்தவங்க கூடவே வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறதா என்னன்னு எனக்கு தெரியலை, அது எந்தளவுக்கு உண்மைன்னு எனக்கும் தெரியலை. ஓகேங்களா? இப்போது இந்த BEO exam நமக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இப்போது நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லை நான் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லை நான் ஏற்கனவே வந்து ஏதோ நம்ம சிலபஸ்ஸு இதெல்லாம் நான் வந்து பிரிண்ட் போட்டு வச்சுருக்கிறேன், மெட்டீரியல் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன், அது யாராக இருந்தாலுமே நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு இல்லை வரப்போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிலபஸை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம வந்து ஒரு பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இங்கிலீஷில் வச்சுக்கோங்க, தமிழ் மீடியமாக இருந்தால் தமிழில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த சிலபஸை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட மெட்டீரியல் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸை வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அந்த சிலபஸை வந்து நீங்கள் ரீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த ரீட் பண்ணால் தான் அந்த சிலபஸில் நமக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்குறாங்க, நம்ம எதை நோக்கி focus பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் ரீட் பண்ணி அதை உள்வாங்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு மெட்டீரியலோ இல்லை ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் புக்கோ கலெக்ட் பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா இந்த சிலபஸில் என்னென்னலாம் நமக்கு வந்து கவர் ஆகுது, எந்தெந்த கண்டென்ட்லாம் நமக்கு வந்து தேவைப்படுது அப்படின்ற ஒரு நாலேஜ் வந்து உங்களுக்கு வரும். இந்த சிலபஸ் தான் நமக்கு எந்த ஒரு எக்ஸாமுக்காக இருந்தாலும் இது வந்து ஒரு பேசிக், அதாவது வந்து ஒரு தாரக மந்திரம். இந்த சிலபஸை மட்டும்தான் நீங்கள் படிக்கணும். ஓகேங்களா? இதை தாண்டி நீங்கள் வேறு எங்கேயும் இதை தாண்டியும் போகக்கூடாது, இதை விட கம்மியாகவும் போகக்கூடாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மெட்டீரியல். இது இருக்கக்கூடிய அந்த BEO எக்ஸாமில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து இந்த மெட்டீரியல் தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு குரூப் 4 லெவல் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி குரூப் 2 கூட உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் புக் வந்து ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் அட்டை டு அட்டை படிக்கணும் அப்படிம்பாங்க. குரூப் 4க்கெலாம் வந்து நீங்கள் அட்டை டு அட்டை படிங்க தமிழுக்கெலாம் அப்படி சொல்லுவாங்க. ஸோ நமக்கு அந்த மாதிரி வந்து அட்டை டு அட்டை படிக்கணுமா அப்படின்லாம் அதெல்லாம் வந்து தேவையே இல்லை. நமக்கு சிலபஸில் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மெட்டீரியல் தான் நம்ம வந்து கலெக்ட் பண்ணணும். நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது, ஸ்கூல் புக்கு மட்டும் தான் மேம் வச்சுருக்கேன், அது எனக்கு போதுமா, அவங்க டெஸ்ட் பேட்சில் நான் வந்து ஜாயின் பண்ணுறேன், எனக்கு வந்து அது போதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் அதனால தான் நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு சிலபஸை நீங்கள் பாருங்கப்பா. சிலபஸை பார்த்தா தான் உங்களுக்கு எதை படிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மெட்டீரியல் வந்து நமக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த சோர்ஸ் கிடைக்காது. ஓகேங்களா? நமக்கு பிஓ எக்ஸாமுக்கு லாஸ்ட் டைம் வந்து 35,500 பேர் தான் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? நமக்கு குரூப் 4 அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 25 லட்சம் பேர் பக்கம் நமக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. இது வந்து யூஜி வித் பிஎட் அப்படின்றதுனால இதுக்கு வந்து மெட்டீரியல் வந்து நமக்கு இது வந்து நமக்கு கரெக்டாக கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஒரு 100+ ஸ்கோரை வந்து நம்மளால் ரீச் பண்ண முடியும். இது நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைக்காது. ஓகேங்களா? இந்த மெட்டீரியல் வந்து ரொம்பவே இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஓகே, மெட்டீரியல் நான் கலெக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டடி பிளான். ஓகேங்களா? சில பேர் வந்து இண்டிவிஜுவலாகவே ஸ்டடி பிளான் வந்து போட்டுப்பாங்க. நான் வந்து டெய்லியுமே இந்த கண்டென்ட் தான் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து போட்டுப்பீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, டெஸ்ட் பேட்ச் போட்டால் தான் நான் படிக்கிறேன், ஏன்னா வந்து மற்றவங்க கூட நான் வந்து கம்பேர் பண்ணால் என்னை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும் அப்படி உள்ளவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டடி பிளான் உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஸ்டடி பிளான் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஸ்டடி பிளான் போட்டேன், நான் படிச்சுட்டே வரேன். என்ன எவாலுவேட் எப்படி பண்ணிக்கிறது? இப்போது நான் வந்து ஒரு கண்டென்ட் வந்து படிக்கிறேன், அதில் நான் எந்த அளவுக்கு நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த டெஸ்ட்டு. நம்மளுடைய செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுமாரி ட்விஸ்டட் கொஸ்டின்ஸ் ஏதாவது, ஏன்னா நம்ம வந்து ஒரு டிகிரி லெவலில் நம்ம ஒரு எக்ஸாம் எழுத போகிறதுனால ஒரு ட்விஸ்டட் கொஸ்டின், ஒரு அனாலிட்டிக்கல் பேஸ்லாம் கொஸ்டின்லாம் வந்தால் நம்ம எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது? ஏன்னா நமக்கு இந்த 3 மணி நேரம் அப்படின்றது வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அதுக்குள்ளே திணிக்க முடியாது, நம்ம எக்ஸாம் ஹால்குள்ளே திணிக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்துருக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு சம் போடுறீங்க, அந்த சம்மை வந்து நீங்கள் ஒரு நிறைய டைம், அதாவது வந்து ஒரு 5-6 டைம் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்த டைம் வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு ஷார்ட்கட் வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து அதை வந்து நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்துருக்கணும். அதுக்காக தான் அந்த டெஸ்ட்டு. ஓகேங்களா? Twisted question, analytical based questions, அதேமாதிரி கூற்று காரணம், அதெல்லாம் வந்து நம்ம கொஸ்டினில் வந்து வரும். ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டில் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம்ப்பா. நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன். இந்த டெஸ்ட்டெல்லாம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிவிஷன் இல்லாமல் நீங்கள் ஒரு எக்ஸாம் ஹால்குள்ளே போகக்கூடாது. ஓகேங்களா? நான் ஒரு டைம் தான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு டைமில் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதுக்குண்டான நாலேஜ் தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எத்தனை தடவை உங்களுடைய மெட்டீரியலை வந்து ரிவிஷன் வந்து கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற ஸ்கோர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து தப்பு பண்ணுற இந்த ரிவிஷன் தான். இந்த ரிவிஷன் அண்டு இந்த மெட்டீரியல், இது ரெண்டுமே வந்து கரெக்டாக வந்து யார் வந்து வச்சுருக்கீங்களோ அந்த ரிவிஷனையும் வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் நிறைய டைம் வந்து focus பண்ணுறீங்களோ அந்த ரிவிஷனுக்கு, அதுக்கேற்ற சக்ஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அதாவது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு ஸ்கூல் புக் மட்டும் போதும், நம்ம இதை மட்டுமே படித்தா நம்மளால் ஜாப் வந்து நம்ம செக்யூர் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸோ இவங்கெல்லாம் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யார் எது சொல்கிறதுமே நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த சிலபஸ்ஸை எடுத்துக்கோங்க. நம்ம சிலபஸ் மட்டும்தான், நான் சொன்னாலும் சரி இல்லை யார் சொன்னாலும் சரி, ஓகேங்களா? நான் வந்து உங்களை கைட் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த சிலபஸில் அவங்க வந்து எந்தளவுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க அதை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து எனக்கிட்ட சொன்னது, மேம் எனக்கு பிடிஎஃபாக வந்து கொடுத்தாங்க, அப்படியே ஸ்கூல் புக் காப்பி பேஸ்ட்டு, எனக்கு வந்து சுத்தமாகவே எனக்கு வந்து ஃபுல்லாகவே மணி வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு அந்த மாதிரி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இந்த சிலபஸை உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். இந்த சிலபஸை பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு இல்லை. அதனால தான் நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற எல்லாத்தையுமே வந்து வாங்கி நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ரெடியாக வரீங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல யாரும் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஸ்கூல் புக் மட்டும் போதும் அப்படின்ற மனநிலை உங்களுக்கு வேண்டாம். அதையும் தாண்டி தான் நம்ம வந்து படித்தாகணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அதான் நான் சொல்கிற மாதிரி மார்க்கெட்டில் நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து பிஓக்கு போடுறாங்க. அதை தான் நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த இடம் ரொம்பவே முக்கியம். நீங்கள் ஒரு பாதை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, ஒரு தவறான பாதையில் நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் போனாலும் நீங்கள் போய் சேரக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு ரீச் ஆக முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்த பாதையை நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அதுதான் அந்த மெட்டீரியல்ஸ். ஓகேங்களா? அதை மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிளான் இல்லாமல் படிக்கக்கூடாது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ஹீட், அதாவது வந்து லைட்டு ஹீட் இந்த மாதிரி ஒரு சயின்ஸில் ஏதோ ஒரு டாபிக் எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி படிக்கிறீங்க அப்படின்னா அதோடைய கண்டினியூட்டியாக நீங்கள் வந்து படிக்கணும். இன்றைக்கி வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா, இன்றைக்கி வந்து ஒரு வெப்பம் படிக்கிறீங்க அப்படின்னா அதோட தொடர்ச்சியாக நீங்கள் படித்தா தான் அது வந்து ஒரு முழுமை அடையும். ஓகேங்களா? இதில் பாதி அதில் பாதி அந்த மாதிரி படிக்காமல் ஒரு இதை வந்து எடுத்தீங்க அப்படின்னா அதை கரெக்டாக வந்து நம்ம உள் வாங்கி அந்த சப்ஜெக்டில் நம்ம வந்து அந்த நாலேஜ் வந்து நம்ம வாங்கிக்கணும். ஓகேங்களா? இது கொஞ்சம் அது கொஞ்சம் இப்படி போயிட்டே இருந்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சப்ஜெக்ட்லையுமே உங்களால் வந்து ஒரு ஃபுல்ஃபில் நமக்கு வந்து கிடைக்காது. ஓகேங்களா? ஒரு படித்த மாதிரியான ஒரு ஒரு இதுவும் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் வராது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன். ரிவிஷனே இல்லாமல் அப்படி தொடர்ந்து படிச்சுட்டே இருப்பாங்க. நீங்கள் சைக்காலஜியில் வந்து படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா? முன்னோக்கத்தடை பின்னோக்கத்தடை அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்கல்ல. அப்போது நமக்கு ரிவிஷன் வந்து எப்படி நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய டெஸ்ட்டு வந்து நீங்கள் பாருங்கள், அந்த டெஸ்ட்டு ஷெட்யூல் வந்து பாருங்கள். அது வந்து இந்த ரிவிஷனுக்காக நான் எந்த அளவுக்கு அதில் நான் வந்து அந்த ஷெட்யூலில் வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஓகேங்களா? அந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் ஒரு 30 டெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன். அந்த டெஸ்ட்டு ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிங்கன்னா 4 டைம்ஸ் வந்து இந்த ஹோல் சிலபஸையுமே, அதாவது 4 டைம்ஸ் வந்து இந்த சிலபஸை கவர் பண்ணுற மாதிரி தான். அதாவது ரிவிஷன் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் எடுப்பீங்க. ஓகேங்களா? நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுக்கு டைம் ஆகும். ஓகேங்களா? அதனால தான் நான் வந்து 3 டேஸ், அதாவது வந்து ஒரு டெஸ்ட்டுக்கும் இன்னொரு டெஸ்ட்டுக்கும் வந்து கேப் வந்து 3 டேஸ் வந்து கொடுத்துருப்பேன். அதில் ஒருத்தவங்க வந்து நம்ம இதில் யூடியூப்பில் கூட கமெண்ட் போட்டிருந்தாங்க, மேம் ரொம்ப லாங்காக இருக்குது, கொஞ்சம் ஷார்ட் பீரியடில் எனக்கு டெஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் வந்து ஒரு 3 டேஸ் வந்து கேப் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது யாருக்காக இருந்தாலும் நமக்கு டைம் வந்து அந்த டூரேஷன் வந்து அதிகமாகும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம புதுசாக படிக்கிறீங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே படிச்சிரு யாராக இருந்தாலுமே சரி, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மெட்டீரியல் வாங்கி நம்ம அதுக்குள்ளே நம்ம ரீட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் செகண்ட் ரிவிஷன் வந்து இப்போது ஒரு 2 நாளில் வந்து ஒரு டாப்பிக்கை கவர் பண்ணுறீங்க அப்படின்னா செகண்ட் ரிவிஷனில் வந்து உங்களுக்கு ஒரு 1.5 நாள் இல்லைன்னா ஒரு நாள் 1 டே இவ்வளோ தான் ஆகும். திரும்பி தேர்ட் ரிவிஷன் பண்ணும்போது ஒரு 2-3 ஹவர்ஸில் வந்து முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபோர்த் ரிவிஷன், இது மாதிரி ரிவிஷன் கொடுக்க கொடுக்க நீங்கள் அந்த டூரேஷன் வந்து உங்களுக்கு கம்மியாயிட்டே வரும். ஓகேங்களா? அதுதான் அந்த ரீசன். நான் டெய்லியும் கூட டெஸ்ட்டு கொடுக்கலாம், பட் நீங்கள் வந்து அதில் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக நீங்கள் இருக்கீங்க, படிக்கிறீங்க அப்படின்றதான் நமக்கு முக்கியம். டெய்லியும் டெஸ்ட் எழுதுறது முக்கியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த ரிவிஷன் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட்ப்பா. இந்த ரிவிஷன்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாதுன்னா ஒரு எக்ஸாம் ஹால்குள்ளே என்ட்ரு ஆகக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா தான் உங்களால் வந்து ஒரு 100+ ஸ்கோர் வந்து உங்களால் போட்டு ஜாப் வந்து ஒரு செக்யூர் பண்ண முடியும். ஓகேங்களா? Thank you. என்னுடைய வீடியோஸ்லாம் தொடர்ந்து வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் கிடச்சிட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து டெஸ்ட்டை ஜாயின் பண்ணுறீங்க, நிறைய எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்குறீங்க. என்னுடைய கைடன்ஸ் வந்து உங்களுக்கு உண்மையிலுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பி தான்ப்பா. நீங்கள் என்னுடைய நான் வந்து கைட் பண்ணுறவங்க நல்லபடியாக ஒரு டாப்பர் ஆகணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்றேன். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you.